நடிகர் சங்கத்திலிருந்து நடிகர் சரத்குமாரை நீக்கியது தொடர்பாக சரத்குமாரின் மனைவியும் நடிகையுமான ராதிகா சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். நடிகர் சங்க பொதுக்குழுவில் நடிகர்கள் சரத்குமார், ராதாரவி ஆகியோர் நடிகர் சங்கத்திலிருந்தே நிரந்தரமாக நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதன் பின்னர் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள நடிகர் விஷாலின் அலுவலகத்தின் முன் திரண்ட மர்ம நபர்கள் சிலர் கற்களால் அவரது அலுவலகத்தை தாக்கியுள்ளனர். இது அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த சிசிடிவி காட்சிகளை போலீசாரிடம் கொடுத்து விஷால் தரப்பிலிருந்து புகார் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே தனது நீக்கம் குறித்து சரத்குமார் அறிக்கை வெளியிட்டார். அதில், இது தொடர்பாக என்னை தொடர்பு கொண்டு தங்களது உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் பகிர்ந்து கொண்ட ரசிகர்களுக்கு, இயக்கத்தின் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விவகாரத்தில் ரசிகர்களும் தொண்டர்களும் அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தென்னிந்திய நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் எடுத்துள்ள தன்னிச்சையான முடிவை சட்டத்தின் மூலம் நீதிமன்றத்தில் முறையிட்டு தீர்வு காண்போம் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நடிகர் சரத்குமாரின் மனைவியும் நடிகையுமான ராதிகா இது குறித்து ட்விட்டரில் கூறியிருப்பதாவது, இந்த விவகாரம் பெரிய அளவில் சிக்கலாக மாறியுள்ளது. சரத்குமார், ராதாரவி தற்காலிகமாக நீக்கப்பட்டது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தின் விசாரணையில் உள்ளது. அந்த வழக்கு திங்கட்கிழமை விசாரணைக்கு வருகிறது. இந்த சூழ்நிலையில் எப்படி அவர்களை நீக்க முடியும்? இந்த விவகாரத்தில் இரு தரப்பினரும் விவாதிக்க கூடாது என ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதையடுத்து இந்த நீக்கம் நீதிமன்றத்தை அவமதிப்பதாகாதா? இது தொடர்பாக விளக்கம் அளிக்க இருபத்தி ஓரு நாட்கள் அவகாசம் தர வேண்டும். அது ஏன் மீறப்பட்டது? சின்னத்திரை தயாரிப்பாளர் சங்க தலைவரும் பல நிறுவனங்களை நடத்தி வருபவர் என்ற முறையில் நான் கேட்கும் கேள்விக்கு nadigar sangam பதில் அளிக்க வேண்டும் என்று நடிகை ராதிகா கேள்வி எழுப்பியுள்ளார்.